நான் வந்து காலையில் ஏர்லி மார்னிங் 5:30 பால் வாங்க போவேன் ரெகுலராக. அது மாதிரி நேற்று இன்றைக்கி காலையில் போனேன். போகும்போது போயிட்டு பால் வாங்கிக்கின்னு 5:45 கோயில் பக்கத்தில் போலீஸ் பூத் இருக்குதுல்ல, அப்படியே அந்த ஓரமாக வந்துக்கிட்டே இருந்தேன். அந்த சமயத்தில் பின்னாடி இருந்து ஒரு மாடு வந்து ஒரே இடி இடிச்சு என்னை தூக்கி போட்டுடுச்சு. தூக்கி போட்ட உடனே நான் ட்விஸ்டாகி விழுந்தேன். விழுந்து என்னை எழுந்துக்க முடியல. பக்கத்தில் ஒரு ஆட்டோக்காரர் இருக்கார். அவர் உள்ள ப்ரேயர் பண்ணியிருந்தார், கிறிஸ்டின். அவர் ப்ரேயர் விழுந்ததை பார்த்து ஓடியாந்து தூக்குனார் என்ன. அவர் யாருமே இல்லை, தூக்கலைன்னா என்னால் எழுந்து நடக்க முடியாது, நடக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த பால்காரன் தெரிஞ்ச ஒருத்தன் அங்கே கூட வேலை செய்ய அவனை கூப்பிட்டு வீட்டுக்கு தகவல் கொடுத்தேன். அவரும் என் பையனும் சேர்த்து கொண்டாந்து இங்கே எடுத்துன்னு வந்தாங்க. அட்மிட் பண்ணார் ஆட்டோக்காரரும் என் பையனும். வந்து ஸ்கேன்லாம் டெஸ்ட்டு பார்த்தாச்சு. எக்ஸ்ரேல வந்து போன் வந்து ஃப்ராக்சர் ஆகி, ஃப்ராக்சர் வந்து ஹிப்பு அந்த இது பந்து கிண்ண மூட்டு ஜாயிண்ட் ஆகுது இல்லைங்களா, அந்த ஜாயிண்ட்டுக்கு கீழே கிராக் ஆகிருக்கு.
ம்.
அது சர்ஜரி பண்ணணும், பிளேட் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. So I'm under treatment. Tomorrow the surgery is going. அப்போ தான் சொல்லிட்டு என்னால் நடக்க முடியல, உட்கார முடியல. அப்படியே பெட்டோடு உட்காந்து சாப்பிட்டுருக்கேன். கால் அசைக்கக்கூடாதுன்னு பெயின் ஜாஸ்தியாக இருந்தால் பெயின் கில்லர் போடுறாங்க. So this is the status of my accidents.
ம். தொடர்ச்சியா வந்து இந்த மாரி நடந்துட்டே இருக்கு.
கண்டிப்பாக நடக்குது சார். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட ஒரு அம்மா என்கிட்ட சொன்னாங்க, ஒரு மாடு அப்படியே பின்னாடி நான் ஒதுங்கி போனேன். அந்த அம்மா சொன்னாங்க, மாடு இது மாதிரி தான் அங்கே வந்தது, அவர் பைக்கில் வந்திருந்தார், எனக்கு தெரிஞ்சவர், பைக்கு பிரேக் போட்டார், ஹிட் ஆகி மாடு இடிச்சு அப்படியே வந்து அப்போலோவில் சர்ஜரி, இதே மாதிரி சர்ஜரி ஆகி உட்காந்துருக்காருங்க, பார்த்துட்டு வந்துக்கிறேன், பார்த்து போங்கன்னு சொன்னாங்க. அந்த சொல்லி ஒரு 10 நாள் இருக்கும், ஒரு வாரம் 10 நாள் இருக்கும். The same incidents happen to me.
நீங்க என்ன ஏதாவது கோரிக்கை மாரி ஏதாவது வைக்கிறீங்களா?
கேட்கணும் அது சொல்யூஷன். மாடு வந்து ஃபுட்டுக்காக அலையுது, சரியாக ஃபீடிங் கிடையாது. ஒரே இடத்துல எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு அங்கே கொண்டு போய் எல்லாம் ஃபீடு போனாக்கா இது சுற்றுறது கம்மியாகும். இதனால் நிறைய மாடுங்க வெளியே, கேட்டில் யார்டு யாருமே கிடையாது. வீட்டில் மாடு வச்சுக்கிறவங்க கேட்டில் யார்டே வச்சுக்கிறது கிடையாது. அதுக்கு முன்னாடிலாம் நிறைய மாடுங்க இருந்தது, கேட்டில் யார்ட்ஸ் நிறைய இருந்தது. 1-2 மாடு மேயும், அவ்வளோதான். அது கூட ரொம்ப கூட யாருன்னா வருவாங்க. ஏதாவது ஒரு சில மாடுங்க தான் சென்னை மாடுங்க தான் மேயும், மீதி மாடுலாம் கட்டுவாங்க. இப்போ எல்லாம் ரொம்ப ஓப்பனாக இருக்குது. இது வந்து பப்ளிக் ரொம்ப இது நிறைய இன்சிடென்ட் ட்ரிப்ளிகேனில் தான் நிறைய நடக்குது. ட்ரிப்ளிகேன் இது மாதிரி நிறைய நடக்குது. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த அகோபில மத்தாண்ட கூட ஒரு பெரிய ஒரு விழுந்து அடிபட்டு இதுவாகி அவர் செத்து போயிட்டார்.
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி செத்துட்டதாக கேள்விப்பட்டேன். இது அடிக்கடி நடக்குது இங்கே. அது வந்து யாருமே வந்து ஸ்டெப் எடுக்கிறதில்ல. காவல்துறை வந்து கையை பிடிச்சி போட்டாக்கா அது வந்து இந்த இது என்ன சொல்லுவாங்க, இந்த அனிமல் வெல்ஃபேருக்கு மாடை கொடுமைப்படுத்தக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு அவங்க தடை பண்ணுறாங்க. ஓனர்ஸ், கேட்டில் ஓனர்ஸ் வந்து அதை மேய விட்டா ஃபுட்டுக்கோசம் அதை மேய விட்றாங்க. அவங்க வந்து சரியான ஃபுட்டு கொடுக்குறது, they are unable to feed the cow. அதான் அந்த பாயிண்ட்டு. அது மாடுக்கு நிறைய தீனி வேணும், அது சாப்பிட்டா தான் அது வந்து பால் கொடுக்கும். அதுக்காக வேண்டி அதை திறந்து விட்டா, அவுத்து விட்டாதாங்க அது கண்ட எல்லா இடத்துலையும் போயிட்டு நீங்கள் பையை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த பையை பிடுங்கும்.